பட்டணத்துல இருந்து ரொம்ப தூரத்துல இருந்த கிராமத்துல ஒரு கழுதை யோசிச்சுது, நம்ம ஏன் இந்த கிராமத்துல இருந்து கஷ்டப்படணும், இந்த அடர்ந்த காட்டை தாண்டி பட்டணத்துக்கு போகலாமேன்னு அது காட்டை தாண்டி பட்டணத்துக்கு போயிருச்சு. அங்க இருந்த நாய்களுக்கு ஒரு யோசனை, கழுதை போயிருச்சுல அதை பின்பற்றி போகலான்னு கழுதையோட வாசனையை மோப்பம் பிடிச்சி காட்டை தாண்டி போயிருச்சு. மக்கள் யோசிச்சாங்க, கழுதையும் போயிருச்சு நாயும் போயிருச்சு, நம்ம ஏன் போகக்கூடாதுன்னு நாய்களுடைய பாத தடத்தை பின்பற்றி அப்படியே காட்டை தாண்டி போயிட்டாங்க. பல வருடங்களுக்கு அப்புறம் நல்ல வர்த்தகம் பெருகின பிறகு அரசு அதிகாரிகள் சிலர் அந்த கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு சாலை அமைக்கணும்னு ஆய்வு செய்ய வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டாங்க, ஏன் இவ்வளோ கடினமான பாதையை நீங்கள் பயன்படுத்துறீங்க, லகுவான பாதைகள் பல இருக்குதேன்னு. ஊர் மக்கள் சொன்னாங்க, பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கழுதை அமைச்ச பாதை அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதிகாரிகள் எளிமையான ஒரு பாதையை அமைச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படி தான் சில நேரம் நம்ம கழுத மாதிரி முட்டாள்களாக இருக்கிற மக்களை பின்பற்றிட்டே போகிறோம். எதுக்கு பின்பற்றுறோம், எதுக்கு இதெல்லாம் செய்கிறோன்னு நம்ம யோசிக்கிறதே இல்லை. நம்ம யோசித்து செயல்பட்டோன்னா நம்முடைய பாதை லகுவாக இருக்கும், வெற்றியும் கிடைக்கும். இல்லைன்னா பல வாய்ப்புகளை நம்ம இழக்கிறது மட்டும் இல்லாமல் நேரமும் விரயமாகும்.